தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. தீவிர சுற்றுப்பயணங்களில் எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார். மறுபுறம் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் வேலைகளை செய்ய ஆரம்பித்துவிட்டது. பாஜக பூத்துகளை வலிமைப்படுத்தும் பணிகளை அவரது விசுவாசியான மணிமாறனின் கட்டுப்பாட்டில் திருமங்கலம், உசிலம்பட்டி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளும் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையே madurai மேற்கு சட்டசபை தொகுதி அமைச்சர் மூர்த்திக்கு உட்பட்ட வடக்கு மாவட்ட எல்லைக்குள் மாற்றப்பட்டது. இது அமைச்சர் தியாகராஜனுக்கு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் madurai மாநகராட்சியில் நடந்த பல கோடி சொத்து வரி முறைகேடு எதிரொலியாக ஆளும் கட்சி மண்டல தலைவர்கள் பதவியை இழந்தனர். மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த் கைது செய்யப்பட்டார். தற்போது தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மேயர் இந்திராணியை மாற்றி புதிய மேயரை கொண்டுவர இருதரப்பிலும் தலா ஒருவர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையே அமைச்சர் மூர்த்தி என் ஆதரவாளருக்கு மேயர் பதவியை தாருங்கள் என தலைமையிடம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு தலைமையும் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டது. இதற்கிடையேதான் மாநகராட்சியை தூய்மைப்படுத்துவதாக கூறி தியாகராஜனின் சொந்த தொகுதியில் எழில்கூடல் திட்டத்தை அமைச்சர் மூர்த்தி துவக்கி 2500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கட்சியினருக்கு அசைவ விருந்து வைத்திருக்கிறார். இரவு முழுவதும் அவரது கண்காணிப்பில் 60க்கும் மேற்பட்ட இடங்களில் தூய்மை பணி நடந்தது. மக்களிடம் இது வரவேற்பையும் பெற்றது. இதன் மூலம் மாநகராட்சியை மூர்த்தி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டார் என கட்சியினர் கூறினர். அமைச்சர் மூர்த்தியின் இலக்கு எப்படியாவது மாநகராட்சி பகுதியையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர் மேற்கொள்ளும் கட்சி பணிகளை தலைமை வரவேற்கிறது. அதே நேரம் அவரை மாநகராட்சிக்குள் வரவிடக் கூடாது என தியாகராஜன் தரப்பு முட்டுக்கட்டை போடுகிறது. ஆனால் நகர்ப்பகுதியில் உள்ள திமுக வட்டம், பகுதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பெரும்பாலும் மூர்த்தி கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டனர். இதனால் பதறிப்போன அமைச்சர் தியாகராஜன் நேற்று தனது தொகுதிக்குள் அவசரமாக சென்று மக்கள் சந்திப்பு முகாம் நடத்தி மூர்த்திக்கு செக் வைத்திருக்கிறார்.
இந்த பனிப்போர் விரைவில் பெரிய போராக வெடிக்கலாம் என madurai திமுக வட்டாரங்கள் கூறி வருகிறது. அமைச்சர் மூர்த்தி மீது மக்களுக்கு பெரிய நற்பெயர் இல்லாததால் தியாகராஜனை ஒதுக்கினால் 2026 madurai யில் திமுக படுதோல்வி அடையும் என்கிறார்கள் திமுகவினர். தியாகராஜனும் delhiயுடன் தொடர்பில்தான் இருக்கிறார் என குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்கள் madurai உடன்பிறப்புகள்.